கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மன உறுதியுடன் செயல்படும் காலமாக இருக்கும். அவர்கள் எந்த முக்கிய முடிவையும் தைரியமாக எடுத்து வெற்றியுடன் செயல்படுவார்கள். மனதில் உற்சாகம் பெருகி புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சிலருக்கு குடும்பத்துடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். இது ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் குடும்ப அமைதியை கொடுத்து தங்களது நிலையை மேலும் சிறப்பாக மாற்றும். சகோதரர்களுக்காக செலவுகள் ஏற்பட்டாலும் அது மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். உறவினர்களுக்கு உதவி செய்வது மனநிறைவையும் தரும். சிலருக்கு சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆனால் உரிய சிகிச்சை மூலம் உடனே நிவாரணம் கிடைக்கும். அவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவார்கள். மேலும் அடுத்த கட்டத்தில் முழுமையான நலனுடன் பொறுமையாக செயல்படுவார்கள். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். இதனால் வேலை அதிக நேரம் மற்றும் கவனம் தேவைப்படும். ஆனால் அவர்கள் உழைப்பினால் காரியங்கள் சரியாக நிறைவேறும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். இதனால் தங்கள் பொருளாதார நிலை மேம்படும். புதிய வாய்ப்புகள் வந்து நிலையான வருமானத்தை உருவாக்க உதவும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. இது பெரும்பாலும் சவால்களை ஏற்படுத்தி முடிவுகள் எதிர்பாராதவாறு நிலைத்துவிடும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பணவரவுடன் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். இது சில நேரங்களில் அவர்களது பொருளாதார நிலையை பாதிக்கலாம். எனவே செலவுகளை திட்டமிட்டு பயன்படுத்துவது அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களின் வருகை மகிழ்ச்சி தரும். அவர்களின் ஆதரவும் அவர்கள் தரும் நல்ல செய்திகள் அவர்களுக்கு நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தும். மொத்தமாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் முன்னேற்றம் மற்றும் சில சவால்களை சமாளிக்க நேரமாக இருக்கும். உறவுகள், பொருளாதாரம் மற்றும் தொழில் மூன்றிலும் உயர்வு காண்பார்கள். ஆனால் சில பரிசோதனைகள் வருவதை எதிர்கொள்வது அவசியம்.